ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் வந்து மௌலிது ஓதவில்லையா அப்படின்னு ஒரு சவாலை விட்டுருக்கான். இதுல இன்னொரு வேடிக்கை, சில இதுக்கு பதிலே சொல்ல வேண்டாம். ஒருத்தன் பேசியிருக்கான், அல்லாவே மீலாது விழா கொண்டாடி இருக்காங்க. என்னடா இது? இதுக்கு பதிலா சொல்ல, அல்லா மீலாது விழா அவன் தான் படைச்சவன். யோசிச்சு பாரு, இதுக்கு பதில் வேண்டாம். இந்த கிறுக்கு சொல்றத பின்னால் உட்கார்ந்து தலையாட்டுறான் பாருங்க. இதெல்லாம் இது சாதாரண விஷயமா இது? ஏன்னா அல்லாஹ் மீலாது விழா கொண்டாடி இருக்காங்கிறது இஸ்லாத்தின் எதிரி. நீ ஒமன் ஆதலமும் மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபன், அல்லாஹ் மீது பொய் சொல்லக்கூடிய அயோக்கியனே. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அயோக்கியன் அவன், அநியாயக்காரன். எவ்வளவு திமிர்றா உங்களுக்கு நான் கேட்கிறேன். அடே, ஒரு நாட்டை பற்றி நீ பொய் சொன்னா நாடு விடுமா? உன் வீட்டை பத்தி, ஒரு தெருவை பத்தி பொய் சொன்னா ஒரு தெரு சண்டைக்கு வராதா? வருமா வராதா? ரப்புல் ஆலமரை பத்தி போய் அல்லாவே மீலாது விழா கொண்டாடி இருக்கான். யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி சில ஃப்ராட் ஏமாற்றான சில வாதங்கள் வச்சிருக்கிறான். அதை நான் சொல்லிக்கிறேன். எதுக்கு இதை சொல்றேன் தெரியுமா? ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் வந்து மௌலித ஓதினார்களா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேடை அமைத்து கொடுத்தார்களா இல்லையா? மேடை அமைத்து கொடுத்தாங்க. மௌலிது ஓதுறதுக்கா? அதை ஒரு உண்மையை சொல்லிக்கிட்டு இன்னொரு பொய்யை சொல்றதாமா. ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேடை அமைத்து கொடுத்தார்கள். எதுக்கு? போர்க்காலங்களில் எதிரிகள் எல்லாம் சஹாபாக்களையும் முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் தரக்குறைவாக கவிதையில் பாடினான். எப்படி? நல்லா கவனிக்கணும். சும்மா பொத்தா பொதுவாக கவனிச்சுட்டு போகாதீங்க. தர்க்க ரீதியாக சான்றோடு பேசுறேன். அவன் எதை சொன்னானோ அது அவனுக்கு முரணாக இருக்கிறது நான் சொல்றேன். ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களுக்கு மேடை அமைத்து நபிகள் பெருமானார் கொடுத்தார்கள். எதுக்கு? யா நபி சலாம் அலைக்கும் சொல்றதுக்கா? காட்டு காட்டு பிரச்சாரத்தை துற விட்டுறல, துற போயிருந்தா. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ஏறி அந்த மேடையில் யா நபி சலாம் அலைக்கும் சொன்னாரா காட்டு, மௌலா யசல் சொன்னாரா காட்டு, இன்னா பைத்தான் அந்த காட்டு, ஒண்ணு காட்டுற ஒண்ணு மேடை அமைத்து கொடுத்தார்கள். மௌலிது ஓதினார்கள். நீ ஒன்னே ஒண்ணு காட்டு, இது மாதிரி ஒண்ணு ஒரு வார்த்தை இந்த மாதிரி நீ காட்டு. எதுக்கு மேடை எழுதி கொடுத்தாங்க? ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்பவர்கள் இஸ்லாத்திற்கு வர முந்தைய முஸ்லிம் அல்லாதவராக இருக்கும் பொழுது ஒரு திறமையான கவிஞர் அவர். மக்கத்து காவிர்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தையும் இஸ்லாத்தையும் தரக்குறைவாக கவிதையில் பாடுகிறார்கள். ரசூலுல்லாஹ்க்கு தான் கவிதை பாட தெரியாத, அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கலையே, ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கலன்ட்டான், ரசூலுல்லாஹ்வுடைய தகுதிக்கு அது தேவையில்லைன்ட்டான். உமா எம்பகிலஹு, அவருடைய தகுதிக்கு ஒரு இறை தூதருக்கு போய் கவிதையா நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஒரு கவிஞர் படிக்க ஒரு இறை தூதர் அவருக்கு போய் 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 இதையா சொல்லிக் கொடுப்போங்கிற மாதிரி கவிதையை லேசா லேசா சொல்றாங்களா? ஆனால் கவிதை தெரிந்த சஹாபாக்களும் இருந்தார்கள். மார்க்கத்தில் கவிதை முக்கியத்துவத்தை பெறவில்லை, குற்றமானதும் அல்ல. அதை விளங்கிக்க.
கவிதை முக்கியத்துவத்தை பெறவில்லை, குற்றமானதும் அல்ல. கவிதையை நபிகள் பெருமானார் பாடச் சொல்கிறார். யார? ஹசான. எதுக்கு? அவன் நம்மளை திட்டி பாடுறான். முஹுஜுல் முஷ்ரிகீன் ஃபைன்ன ஜிப்ராயில் மாக்க, அந்த முஷ்ரிக்குகளுக்கு கவிதையில் பதிலடி கொடு. அல்லாஹும்ம ஐயிதுஹு ரூஹுல் குதுஸ், இதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கு. அல்லாஹும்ம ஐயிதுஹுல் குதுஸ், ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த ஹஸ்ஸானுக்கு யா அல்லாஹ் உதவி செய்வாயாக, உறுதிப்படுத்துவாயாக, நல்ல கவிதை ஹெல்ப் பண்ணுவ. பத்ரு போர்க்கள மலக்கெல்லாம் இறங்கி ஹெல்ப் பண்ணாங்க போர்க்களத்துல. அது மாதிரி போர் சம்பந்தப்பட்டு இவர் வந்து எதிரிகளுக்கு சவால் விடுகிறார், கவிதையில் பதில் பேசுகிறார். யா அல்லாஹ் இவருக்கு நீ உதவி செய்வாயாகங்கிறாங்க. இது போலுதா இது?